Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை காணப்படும். ஆங்காங்கே உயர்கிற வெப்பநிலையை பொறுத்து மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் நமக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க போகுது. அது எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெய்யுங்கிறத நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த வெப்பச்சலன மழையானது ஒவ்வொரு இடங்கள்லையும் வெவ்வேறு நேரங்களில் மழை பெய்யும். சில இடங்களில் குறைவான மழை பெய்யும், சில இடங்களில் அதிகமான மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமையும் போகலாம். வட மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், பாண்டிச்சேரி ஆகிய பகுதிகளில் தினமும் மழை இருக்கும். இதர தமிழ்நாடு மாவட்டங்களில் சில பகுதிகளில் டெய்லி மழை இருக்கும், சில பகுதிகளில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெய்யும், சில பகுதிகளில் 2 நாட்கள் மழை இருக்கும், ஒரு நாள் மழை இல்லாமையும் போகலாம். அந்த இடத்துல உயர்கூட வெப்பநிலையை பொறுத்து நமக்கு மாலை அல்லது இரவு நேரங்களில் பெய்யக்கூடிய மழை. ஸோ இதனால் எல்லா இடங்களையும் ஒரே நேரத்தில் மழையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. பெய்யக்கூடிய மழை இடிமழையாக பெய்யும் எல்லா இடங்கள்லையும். தென்மேற்கு பருவமழையானது மறுபடியும் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு மேலே தீவிரமாக இருக்கும் கேரளாவில். இதனால் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளை ஒட்டியுள்ள தமிழ்நாடு மாவட்டங்கள், பிற தமிழ்நாடு உள் மாவட்டங்களில் நமக்கு வெப்பச்சலன மழை, சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். அது எந்தெந்த நாட்களில் எந்தெந்த மாவட்டங்களில் அதிகமான மழை பெய்யுங்கிறது வரும் நாட்களில் நான் வீடியோவில் பதிவு செய்கிறேன். ஆகஸ்ட் 4ஆம் தேதி, அதாவது இன்று தொடங்கக்கூடிய இந்த வெப்பச்சலன மழையானது ஒவ்வொரு நாளும் படிப்படியாக முன்னேறி தமிழ்நாடு முழுவதும் ஆகஸ்ட் 9ஆம் தேதியிலேருந்து பரவலாக பெய்ய ஆரம்பிச்சிடும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தான் இந்த வெப்பச்சலன மழை பெய்யும். பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.